வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சக ராசிக்கு அரசியல்ல வெற்றி பெறறதுக்கு, ஆள்றதுக்கு, வாழ வைக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். ஆளணும், வாழணும், வாழ வைக்கணும், இதெல்லாம் விருச்சக லக்னத்துக்கு செயல் வீரன் யார்? செயல் வீரன், சொல் வீரன். செயல் வீரன் அந்த இடத்துல ஆட்சி பெற்றுருவார், சொல் வீரன் அந்த இடத்துல நீச்சம் ஆயிடுவார். இவங்க சொல்லாமையே ஒரு விஷயத்தை செஞ்சு அதுல வெற்றியை காட்டிடுவாங்க அப்படிங்கிறது தான் விருச்சக லக்னத்தில் லக்னாதிபதியான செவ்வாய் லக்னத்திலே இருக்கிறது. ஒருவேளை ஆறாம் இடங்கிறது சர்வீஸை கொடுக்குற இடம், நல்ல கடுமையான உழைப்பு கொடுக்குற இடம். லக்னாதிபதி ஆறுல இருந்ததுன்னா மக்களுக்கோசரம் கடுமையா உழைச்சி அதுல வெற்றி கண்டுடுவாங்க அப்படிங்கிறது தான். லக்னாதிபதி லக்னத்துல இருந்தாலும் சிறப்பு, ராசியாதிபதி விருச்சக ராசிக்கு ஒருவேளை ஆறாம் இடத்துல இருந்தாலும் சிறப்பு. மூணாம் இடத்துல இருந்தா உச்சம், அதனால முயற்சியால அவங்க வெற்றி பெற்றுடுவாங்க. தன்னுடைய கடுமையான உழைப்பு முயற்சியெல்லாம் இருக்கும். கடுமையான உழைக்கிற கிரகமே செவ்வாய் தான். ஆக்டிவ் கிரகமே செவ்வாய் தான். எப்பயுமே ஆக்டிவா இருக்கிறதுக்கு செவ்வாயோட அருள் பரிபூர்ணமா வேணும். முருகனோட அருள் பரிபூர்ணமா இருக்கும். செயல் வீரன் அவர், சொல் வீரன் தான் சந்திரன். இதுல விருச்சகத்தை நம்ம எடுத்துக்கலாமா கணக்குல அப்படின்னா, சைலண்ட் பார்ட்னர் அப்படிம்பாங்க. வெளியில தெரியாது, ஆனா அது எல்லாமே செயல்படுத்திக்கிட்டு இருப்பாங்க, ஜெயிச்சுக்கிட்டு இருப்பாங்க, வெற்றி சுவைச்சுக்கிட்டு இருப்பாங்கிறதெல்லாம் விருச்சக லக்னம் விருச்சக ராசிக்கே உள்ள குணங்கள். ஆள்றக்கூடிய தன்மை இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. மற்றவங்களை அரவணைச்சும் கொண்டு போவாங்க, அதிகாரம் பண்ணியும் கொண்டுட்டு போவாங்க. அரவணைச்சும் கொண்டுட்டு போவங்களுக்கு தெரியும், அதிகாரம் பண்ணியும் அவங்களுக்கு கொண்டுட்டு போக தெரியும். இதான் விருச்சக லக்னத்துக்கு விருச்சக ராசிக்கு உள்ள குணமே. ஒரு 5 குடையவராகவே குரு வந்துடுறாரு. அதனால இவங்க ஈஸியாவே, ஏன்னா குரு தான் பதவிக்குள்ள கிரகம். 5 குடையவர் 5லயே இருந்துட்டாருன்னா பதவியை எளிமையா பிடிச்சிருவாங்க, ஒன்றும் இவங்களுக்கு வேற யாரும் தேவையில்லை அப்படிங்கிறதான். 9 கடவுளோட அருள். இந்த 9 குடையவர் சந்திரன், சொல் வீரன் இல்லையா, யாரு? சந்திரன். 9 குடையவர் 9ல இருந்துட்டாருன்னா கடவுள் நேரா போய் பேசுற மாதிரியே கடவுளே இவங்க பக்கம்ங்கிற மாதிரி கண்டிப்பா இவங்களுக்கு வெற்றி கொஞ்சம் எளிமையாயிடும் அப்படிங்கிறதான். 3க்கும் 4க்கும் உடையவர் சனீஸ்வரர். அதனால 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம். அந்த சனி பப்ளிக் மாசுக்கு உள்ள கிரகம். அது ஏதாவது ரூபத்துல திக்பலம் பெற்றுடுது, 7ஆம் இடத்துல இருந்துருது. விருச்சக லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரனோட மனையில சனி இருந்துட்டா சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கு எளிமையான வெற்றியா இருக்கும் அப்படிங்கிறதுதான். அதனால போராடுவாங்க விருச்சக லக்னத்துக்காரங்க, விருச்சக ராசிக்காரங்க. ஆனா வெற்றி கிடைக்குமா அப்படின்னா 100% வெற்றி கிடைக்கும். 10ஆம் இடத்துக்குரிய சூரியன். அப்ப சூரியன் தான் நிர்வாகம், மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் அந்த 10 கூடிய ஒரு சூரியன் 10லயே இருந்துட்டாரு அப்படின்னா பக்கத்திலேயே சுக்கிரனும் புதனும் இருந்துரும். அப்ப புதன் ஆலோசனைக்குள்ள கிரகம், சுக்கிரன் அன்புக்குரிய கிரகம். இதெல்லாம் சூரியன் வலுவாக இருந்துட்டால் அதிக பாகை வாங்கினா மக்கள் அவங்கள நேசிப்பாங்க, குறைஞ்ச பாகை வாங்கினா மக்களை வந்து அவங்க நேசிப்பாங்க. அதாவது ஒரு பாகைங்கிறது, பாக்ஸுங்கிறது 30 டிகிரி. அது 30 டிகிரியில சூரியன் அதிக பாகை வாங்கியிருந்ததுன்னா மக்கள் வந்து அவங்கள நேசிப்பாங்க.
யாரு பர்டிகுலர் எம்எல்ஏவோ எம்பிஏவோ பிரதமரையோ முதலமைச்சரையோ அந்த பதவியில இருக்கிறவங்க மக்கள் நேசிப்பாங்க. எது அதிக பாகை வாங்கியிருந்தா. குறைஞ்ச பாகை வாங்கியிருக்குது அந்த இதுல அப்படின்னா மக்களை வந்து அந்த குறைஞ்ச பாகை வாங்கினவங்க நேசிப்பாங்க. எப்பயுமே அதிக பாகை வாங்கின கிரகம் மற்றவங்களை நேசிக்க வைக்கும், குறைஞ்ச பாகை வாங்கின கிரகம் மற்றவங்களை அவங்க நேசிப்பாங்க அப்படிங்கிறதுதான். அதனால இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஒருத்தர் உதாசனப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிக பாகை வாங்கியிருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு குறைஞ்ச பாகை வாங்கியிருந்தா அன்புக்கு ஏங்குவாங்க, என்னோட மக்கள் அப்படிங்கிறது. என் மக்களுக்கு என்ன அப்படின்னு சொல்றோம், இதை விட நான் என்ன பண்ணியிருக்க போறேன், பிராப்தம் பண்ணியிருக்க போறேன் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் விருச்சக லக்னம் விருச்சக ராசிக்காரங்கள் தான் அந்த உள்ளார்ந்த அன்பு இருக்கும். ஆனா எதிராளியும் அதே டைம்ல பந்து ஆடிடுவாங்க, உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க. அதனால குரு புஷ்கர நவம்சத்துல இருக்கலாம், ஹை டிகிரியில இருக்கலாம், 5ஆம் இடத்துல இருக்க 5ஆம் இடத்துல இருக்கலாம், சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கலாம், ஹை டிகிரியில இருக்கலாம், புஷ்கர நவம்சத்துல இருக்கலாம், வர்க்கோத்தமாவும் இருக்கலாம், பரிவர்த்தனையாவும் இருக்கலாம். செவ்வாய் சூரியன் பரிவர்த்தனை எக்ஸலண்டான பரிவர்த்தனை. அது குரு பார்வையெல்லாம் இருந்துச்சுன்னா சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லை. அதனால செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் குரு பார்வை இருந்து குரு வலுத்து இருந்தது அப்படின்னா அவங்களாம் ஈஸியா போய் அந்த எளிமையான வெற்றியை சுவைச்சிருவாங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல சூரியன் 10 கூடையவர், செவ்வாய் லக்னாதிபதி ராசியாதிபதி, குரு பூர்வ புண்ணியாதிபதி, இதெல்லாம் வலுவாக இருந்தால் இவங்களுடைய வெற்றி ஈஸியா இருக்கும். இவங்க பவகரணத்திலையும் வேட்புமனு தாக்கல் செய்யலாம், கரசை கரணத்திலையும் பண்ணலாம், குருவோட இதுலையும் பண்ணலாம், பனிசை கரணத்திலையும் பண்ணலாம். இவங்க 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரத்துல, 6வது நட்சத்திரத்துல, 8, 13, 11ல கூட பண்ணலாம். சில நேரத்துல கொஞ்சம் கால பகை வரும், இருந்தாலும் 13வது நட்சத்திரத்தையும் பயன்படுத்திக்கலாம். 19வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 27வது நட்சத்திரம் கூட பயன்படுத்தலாம். வணங்கும் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எதை வேணாலும், இந்த எந்த நட்சத்திரத்தை வேணாலும், எந்த 3 கரணத்துல எந்த கரணத்தை வேணாலும் இவங்க பயன்படுத்திக்கலாம். அப்ப கிரகங்கள் வலு திக்பலம் பெற்றிருக்கா, ஆட்சி பவர்ல இருக்கா, உச்சமா இருக்கா, ஹை டிகிரியில இருக்கா, புஷ்கர நவம்சத்துல இருக்கா, இவங்க எந்த அளவுக்கு அரசியல் ஒத்துழைக்கும், இவங்களுக்கு எந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரத்துல இவங்க ஈடு பண்ணி வெற்றி பெற்றுக்கலாங்கிறத ஓரளவுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறேன். இதை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி காணணும்னு உங்களை வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.